ஸ்டீஃபன் கோவியோட உலக புகழ்பெற்ற புத்தகமான 7 பழக்கங்கள் பத்தி நாம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனா இன்னைக்கு நாம அந்த பழக்கங்களை மட்டும் வரிசையா பார்க்க போறதில்ல. அதுக்கு பதிலா அந்த பழக்கங்களுக்கு பின்னாடி இருக்கிற ரொம்ப சக்தி வாய்ந்த சில ஐடியாக்களை பத்தி கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம்.
இந்த ஃபீலிங் நம்மள நிறைய பேருக்கு வந்திருக்கும், சரிதானே? நாள் முழுக்க ஒரே ஓட்டமா இருக்கும். ஆனா நாள் கடைசில ச்சே, இன்னைக்கு உண்மையாவே உருப்படியா ஏதாவது செஞ்சுமா அப்படின்னு ஒரு கேள்வி மனசுக்குள்ள ஓடும்.
கேக்குறதுக்கே ரொம்ப பரிச்சயமா இருக்குல்ல? இது ஒரு காமனான பிரச்சனை தான். நாமளும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், ஆனா நாம நினைக்கிற ரிசல்ட் மட்டும் வரமாட்டேங்குது. அப்போ தப்பு எங்க நடக்குது? இங்கதான் கோவி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. பிரச்சனை நம்மளோட உழைப்புலயும் இல்ல நம்மளோட ஆட்டிடியூட்லயும் இல்லையா. நாம அந்த பிரச்சனையை எப்படி பாக்குறோம், அதுலதான் பிரச்சனையே இருக்கு. சோ முதல்ல நம்ம சரி பண்ண வேண்டியது அததான்.
சரி, இந்த பார்வை முறைங்கிறத இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கணுமா? அது ஒரு மேப் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நம்மளோட பார்வை தான் நம்மள வழி நடத்துற மேப் மாதிரி.
ஒரு மேப்புங்கிறது ஒரு இடத்தோட ஒரு பிரதிநிதித்துவம் மட்டும்தான் இல்லையா? அதுவே அந்த உண்மையான இடம் கிடையாது. அதே மாதிரி தான் நம்மளோட பார்வைங்கிறது உண்மையோட ஒரு வேர்ஷன் மட்டும்தான். அதுவே முழுமையான உண்மை கிடையாது.
யோசிச்சு பாருங்களேன், உங்க கையில தப்பான மேப் இருந்தா நீங்க எவ்வளவு வேகமா ஓடினாலும் சரி, எவ்வளவு பாசிட்டிவா யோசிச்சாலும் சரி, கடைசில தப்பான இடத்துக்கு தான் வேகமா போய் சேருவீங்க. நம்ம வாழ்க்கையில வர்ற நிறைய பிரச்சனைகளுக்கு இதுதான் உண்மையான காரணம்.
இங்க கோவி ரெண்டு விஷயங்களை ஒப்பிடுறாரு. ஒன்னு மேலோட்டமா தெரியற பர்சனாலிட்டி எத்திக், இன்னொன்னு ரொம்ப ஆழமான கேரக்டர் எத்திக். இந்த பர்சனாலிட்டி எத்திக்குங்கிறது ஒரு தப்பான மேப் மாதிரி. அது வேணா தற்காலிகமா சில வெற்றிகளை கொடுக்கலாம். ஆனா அந்த கேரக்டர் எத்திக் இருக்கு பாருங்க, அதுதான் சரியான மேப். அதுதான் உண்மையான நிலைச்சு நிக்கிற வெற்றிக்கு வழிகாட்டும். அப்ப நம்ம மேப்ஸ் தப்பா இருந்தா நமக்கு நம்பகமான என்னைக்கும் மாறாத ஒரு வழிகாட்டி தேவைப்படுது இல்லையா? அந்த வழிகாட்டி தான் கொள்கைகள்.
ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. நடுராத்திரி ஒரு பெரிய போர்க்கப்பல் கடல்ல போயிட்டு இருக்கு. அந்த கப்பலோட கேப்டன் தூரத்துல இருட்டுல வர ஒரு வெளிச்சத்தை பார்த்துட்டு இந்த ஆர்டரை போடுறாரு.
ஆனா அந்த பக்கத்துல இருந்து வந்த பதில் ரொம்ப திமிரா இருந்துச்சு. இது கதையில ஒரு டென்ஷனை உருவாக்குது.
இப்போ கேப்டனுக்கு கோபம் தலைக்கு ஏறுது. அவரு தன்னோட அதிகாரத்தையும் பலத்தையும் காட்டி மிரட்டுறாரு.
அங்கிருந்து வந்த அந்த ஒரே ஒரு பதில், அவ்வளவுதான். அதிகாரம், யதார்த்தம், இது எல்லாத்த பத்தின நம்ம பார்வையும் தலைகீழா மாறிடுது. உண்மை எதுவோ அது மாறாது. நாம தான் அதுக்கேத்த மாதிரி மாறணும். நேர்மை, நீதி, பொறுமை, இந்த மாதிரி கொள்கைகள் எல்லாம் அந்த கலங்கரை விளக்கம் மாதிரி தான். அதெல்லாம் நிலையானது. நம்மளோட மேப்ஸ், அதாவது நம்ம பார்வை, இந்த கொள்கைகளோட ஒத்து போகும்போதுதான் நம்ம சரியான பாதையில பயணிக்க முடியும்.
சரி, இந்த கொள்கைகளை எல்லாம் எப்படி பயன்படுத்துறது? அங்கதான் முன்முயற்சிங்கிற ஒரு விஷயம் உள்ள வருது. அதாவது எந்த ஒரு சூழ்நிலைக்கும் நம்மளோட பதில நாமளே தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம்.
நம்மள நிறைய பேரு இப்படிதான் இருக்கும். ஏதாச்சும் ஒண்ணு நடந்தா யோசிக்கிறதுக்கு முன்னாடி ரியாக்ட் பண்ணிடுவோம். கோவம் வந்தா கத்துவோம், சோகமா இருந்தா அழுவோம். இது ஒரு ஆட்டோமேட்டிக் ரியாக்ஷன் மாதிரி.
ஆனா திறமையா செயல்படுறவங்க அந்த கேப்ப சரியா பயன்படுத்துறாங்க. அந்த ஒரு செகண்ட் நின்னு எப்படி ரியாக்ட் பண்ணலாம்னு யோசிச்சு உணர்வு பூர்வமா ஒரு முடிவெடுக்கறாங்க. அந்த தேர்வுல தான் நம்மளோட வளர்ச்சியே அடங்கியிருக்கு.
நாம பேசுற பேச்சே நம்ம பார்வை எப்படின்னு காட்டி கொடுத்துடும். சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ரியாக்ட் பண்றவங்க என்னால ஒன்னும் பண்ண முடியாது, இல்லனா அவனால தான் எனக்கு கோபம் வந்துச்சின்னு சொல்லுவாங்க. அவங்க பொறுப்ப அடுத்தவங்க மேல தூக்கி போடுறாங்க. ஆனா முன்முயற்சி எடுக்கிறவங்க சரி வேற என்ன வழி இருக்குன்னு பார்க்கலாம், அல்லது நான் என் உணர்ச்சிய கட்டுப்படுத்துறேன்னு சொல்லுவாங்க. அவங்க பொறுப்பை ஏத்துக்கறாங்க.
நீண்ட காலத்துல எப்படி திறமையா இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்க கோவி சொல்ற இன்னொரு பவர்ஃபுல்லான கதை தான் இது. இங்க பீனா புரொடக்ஷன், அதாவது தங்க முட்டைகள், ஷார்ட் டேர்ம் ரிசல்ட்ஸ். பிசினா ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி, அதாவது அந்த முட்டையிடுற வாத்து. உண்மையான வெற்றி வேணும்னா முட்டைகளை மட்டும் பார்த்தா பத்தாது, அந்த முட்டையிடுற வாத்தையும் நாம நல்லா பாத்துக்கணும்.
உடனடி லாபம், அதாவது அந்த தங்க முட்டைகள் மேல மட்டும் கவனம் வச்சா என்ன ஆகும் தெரியுமா? இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. ஒரு ரெஸ்டாரண்டோட புது ஓனர் அவங்க கடையில ஃபேமஸா இருந்த ஒரு சூப்பை தண்ணியாக்கி லாபத்தை அதிகப்படுத்தலாம்னு நினைச்சாரு.
இதுதான் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டிய கண்டுக்காம விட்டா நடக்கிறது. கொஞ்ச நாள் லாபத்துக்காக ரொம்ப காலமா சம்பாதிச்சு வச்சிருந்த கஸ்டமர் நம்பிக்கைய, அதாவது அந்த வாத்தைய அவர் கொன்னுட்டாரு. கடைசியில என்னாச்சு? அவர்கிட்ட முட்டைகளும் இல்ல, வாத்தும் இல்ல.
கடைசியா கோவியோட ரொம்ப முக்கியமான ஒரு தத்துவத்தோட இத முடிக்கலாம். வாழ்க்கைங்கிறது ஒரு தொடர்ச்சியான வளர்ச்சி பயணம்.
இந்த பவர்ஃபுல்லான கோட் என்ன சொல்லுதுன்னா, சும்மா ப்ரொடக்டிவா இருக்கிறத விட ஒரு நோக்கத்தோட வாழறது எவ்ளோ முக்கியம்னு சொல்லுது. நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு சின்ன மெழுகுவர்த்தி இல்ல, அது அடுத்த தலைமுறைக்கு நாம பிரகாசமா ஏத்தி கொடுக்க வேண்டிய ஒரு பெரிய தீப்பந்தம்.
இறுதியா கோவி நம்ம முன்னாடி ஒரு கேள்வியை வச்சுட்டு போறாரு. நம்மளோட கடந்த கால சாதனைகளை விட இனிமே நம்ம செய்ய போற பங்களிப்பு தான் ரொம்ப முக்கியம். அப்போ உங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மிக முக்கியமான வேலை என்ன? நீங்க என்ன சொல்ல போறீங்க?